குமரியில் மாட்டின் தலை மற்றும் கற்களை தண்டவாளத்தில் வைத்து ரயிலை கவிழ்க்க சதி. குஜராத் காந்திதாமில் இருந்து நெல்லைக்கு எக்ஸ்பிரஸ் ரயில் நேற்று முன்தினம் அதிகாலை நான்கு நாற்பது மணிக்கு புறப்பட்டது. இந்த ரயில் நேற்று இரவு ஒன்பது மணிக்கு நாகர்கோவில் அருகே நெருங்கியது. அதாவது பார்வதிபுரம் ரயில்வே மேம்பாலத்தில் வந்தபோது தண்டவாளத்தில் பெரிய பெரிய கற்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருப்பதை என்ஜின் டிரைவர் பார்த்துவிட்டார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் சுதாரித்துக் கொண்டு சாமர்த்தியமாக ரயிலை மெதுவாக இயக்கினார். எனினும் தண்டவாளத்தில் இருந்த கற்கள் மீது மோதியபடி ரயில் சென்றது. மெதுவாக ரயில் இயக்கப்பட்டதால் கற்கள் மீது மோதினாலும் அதிர்ஷ்டவசமாக ரயில் சக்கரங்கள் தண்டவாளத்தில் இருந்து விலகவில்லை. இதனால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. ரயில் நாகர்கோவில் டவுன் ரயில் நிலையத்திற்கு வந்ததும் டிரைவர் ரயிலை நிறுத்திவிட்டு ரயில்வே போலீசுக்கும் அதிகாரிகளுக்கும் தண்டவாளத்தில் கற்கள் வைக்கப்பட்டு ரயிலை கவிழ்க்க நடந்த சதி பற்றி தகவல் தெரிவித்தார். பின்னர் ரயில் அங்கிருந்து புறப்பட்டு நெல்லை நோக்கி சென்றது. இதற்கிடையே உஷாரான நாகர்கோவில் ரயில்வே போலீசார் மற்றும் இரணியல் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். அப்போது தண்டவாளத்தில் எலும்பு கூடான மாட்டின் தலை, கொம்பு மற்றும் ஆறு பெரிய கற்களும் உடைந்த நிலையில் கிடந்தன. இதனை போலீசார் முதலில் அப்புறப்படுத்தினர். இந்த தண்டவாளத்தில் கற்கள் வைத்தது யார் என்பதை கண்டறிய அந்த பகுதியில் உள்ள மக்களிடம் விசாரித்தனர். அப்போது அங்கு நான்கு ஆசாமிகள் சந்தேகப்படும்படியாக சுற்றி வந்ததாக தெரிவித்துள்ளனர். எனவே அந்த ஆசாமிகள் ரயிலை கவிழ்க்க கற்களை வைத்து சதி செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் அந்த பகுதியையொட்டி உள்ள வீடுகளில் கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளதா எனவும் ஆய்வு செய்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.